வட்டமான தோட்டத்துல திட்டமான திராட்சை கொத்து கொத்தா தொங்குது. குள்ள நரி வந்தது, குதிச்சு குதிச்சு பார்த்தது, எட்டாம போனதும் ஏமாந்து போச்சு. பாருங்க பசங்களா, இன்னைக்கு உங்களுக்காக ஆயா ரெண்டு மூணு பாட்டு பாட போறேன். அதை கேளுங்க பசங்களா. எலியார எலியார எங்க போறீங்க? இன்சிப்பட்டு ராணி அம்மா பார்க்க போறோங்க. வழியில பசி எடுத்தா என்ன செய்வீங்க? அழகான பஜ்ஜி வடை வாங்கிட்டு போறாங்க. ஏரி குளம் தண்ணி இருக்கு, என்ன செய்வீங்க? எட்டி பார்த்து குட்டிக்காரனும் அடிச்சு போவாங்க. நம்மளே போய் பார்க்க முடியல, அவ்வாள் கிளம்பி போறாங்களாம் இன்சிப்பட்டு ராணி அம்மா பார்க்க போறாங்க எலியாறு. நம்ம போய் பார்த்துருக்கோமா? இதை வரைக்கும் யாராவது போய் பார்த்துருக்கீங்களா பசங்களா? இல்ல. எலி போகுது பார்க்கறதுக்கு. அடுத்த பாட்டு பாடுறேன் பசங்களா, கேளுங்க பசங்களா. வண்ண குருவிய வீடுங்க, மரத்தில் பொந்து என் வீடு. துக்கணாங்குருவிய வீடுங்க, மரத்தில் தொங்கும் என் வீடு. கடுகடு சிங்கம் வீடுங்க, காட்டில் பொந்து என் வீடு. கருப்பு காகம் வீடுங்க, மரத்தில் கட்டுவ என் வீடு. பொல்லா பாம்பு வீடுங்க, புத்திலும் புழலும் என் வீடு. பாருங்க பசங்களா, இது திராட்சை. இது சாப்பிட்றதுக்கு மட்டும் கிடையாது, அதுக்கு ஒரு பாட்டு இருக்கு, நான் பாடுறேன், அதை கேளுங்க பசங்களா. வட்டமான தோட்டத்துல திட்டமான திராட்சை கொத்து கொத்தா தொங்குது. குள்ள நரி வந்தது, குதிச்சு குதிச்சு பார்த்தது, எட்டாம போனதும் ஏமாந்து போச்சு. இன்னும் ஒரு பாட்டு இருக்கு பசங்களா, ஆயா சொல்லிட்டா பசங்களா? சின்ன சின்ன சைக்கிளு, யாரு ஓட்டும் சைக்கிளு? அம்மா ஓட்டும் சைக்கிளு, அழகான சைக்கிளு. அடுத்த பாட்டு பசங்களா, இது வேற பாட்டு. வானத்திலே ராக்கெட்டு, மாடியில ஏறினா படிக்கட்டு, பஸ்ஸுல ஏறினா டிக்கெட்டு, எனக்கு மட்டும் பிஸ்கோட்டு. இது மட்டும் இல்லை பசங்களா, இன்னொரு பாட்டு இருக்கு. அதோ பாரு ரோடு, ரோட்டு மேல காரு, காரு உள்ள யாரு? நம்ம மாமா நேரு. நேரு என்ன சொன்னாரு? எழுத படிக்க சொன்னாரு. சரியா பசங்களா? நீங்களும் எழுதி நல்லா படிக்கணும் பசங்களா. சரியா பசங்களா? இந்த பாட்டுலாம் நல்லா இருக்கா பசங்களா? இந்த பாட்டுலாம் ஆயாவுக்கு எப்படி தெரியும்னாக்கா, பால்வாடியில் போய் நான் உக்காந்துருந்தேன் பசங்களா. பசங்களுக்கு சின்ன சின்ன பசங்க தானே பால்வாடியில், அந்த பசங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க பசங்களா மேடம். அதை நான் மனசுலயே கற்றுக்கிட்டேன் பசங்களா. அதை கற்றுக்கிட்டு வந்து உங்ககிட்ட சொன்னேன் பசங்களா. நீங்களும் இந்த பாட்டை ஞாபகம் வச்சுக்கிட்டு பாருங்க பசங்களா, பாடுங்க பசங்களா. சரியா பசங்களா? சரி பசங்களா, மறக்காம ஆயா வீடியோ தினமும் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்க பசங்களா. சரியா? பாய்.